மகாராணி பெருமாளுக்கு பக்கத்துல பாருங்க, மகாலட்சுமி தாயார் மகாராணியாக எழுந்தருளியிருப்பாள். ராஜாவுக்கு அடையாளம் என்ன? கிரீடம். தலைமையில கிரீடம் முடிசூட்டினா பட்டாபிஷேகம் பண்ணிட்டா ராஜான்னு அர்த்தம். எல்லா கோவில்லையும் பாருங்க, பெருமாள் தலையில கிரீடத்தோடு முடிசூடி கொண்டு தான் ராஜா என்பதை காட்டிக்கொண்டு தான் எழுந்தருளியிருப்பார். அதனால தான் பாருங்க, பல கோவில்கள்ல அவருக்கு திருநாமமே என்ன? ரங்கராஜன், தேவராஜன், வரதராஜன், தேவாதிராஜன், சார்ங்கராஜன், சக்கரராஜன். ராஜன்கிறது அவரை விட்டு போகாது. சுந்தரராஜன் ஏன்னா அவர் தான் ராஜா. ராஜகோபாலன், ராமபிரானை சக்கரவர்த்தி திருமகன் என்றே சொல்கிறோம். அப்போ அவர் ராஜாவாக எழுந்தருளியிருக்கார். ராஜான்னா நகர்வலம் வருவார் இல்லையா, அப்பப்போ ரோந்து பணிகள் மாதிரி வந்து பார்ப்பார். கோவில் புறப்பாடு அப்பப்போ வந்து எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா, க்ஷேமமா இருக்காளா, நடைமுறை எல்லாம் கரெக்டா இருக்கா பார்த்துட்டு போறார். ராஜாவுக்குன்னு ஒரு தேர் இருக்கும். பகவானுக்கு திருக்கோவில்ல பாருங்க, தேரோட்டம் ரதோத்சவம் என்று நடைபெறுகிறது. அப்போ ஒரு ராஜாவுக்கு என்னென்ன உபச்சாரங்களோ அது அத்தனை.